வரவேற்புரை நிகழ்த்த திரு. சந்திரசேகரன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
அன்னை தமிழுக்கும் அன்னையின் பாசத்தோடு தந்தையின் சுவாசத்தோடும் ஆசானின் அருளோடும் இறைவனின் இசையோடும் இந்த இனிய பணிவிடை பாராட்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் நமது துறைமுக அதிகாரிகள், தொழிற்சங்க தலைவர் மற்றும் இந்த நிகழ்ச்சியை காண வந்திருக்கும் நீலவண்ணன் அவருடைய குடும்பம் மற்றும் அவருடைய உணவர்கள் மற்றும் துறைமுக நண்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். நமது தமிழர் மரபடி எந்த ஒரு நிகழ்ச்சி என்றாலும் வரவேற்பு என்பது முக்கியம். அந்த வகையில நம்முடைய வரவேற்பு என்பது உங்களை எல்லாம் வரவேற்பதில் நான் மிகவும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த முப்பது வருடங்கள் தன்னுடைய பணியினை மேற்கொண்டு திரு நீலவண்ணன் அவர்கள் வருகின்ற முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று பணி ஓய்வு பெற இருக்கிறார். இருபத்தி நாலு வருடங்கள் இ அண்ட் எம் துறையிலும் பின்பு ஆறு வருடங்கள் போக்குவரத்து துறையிலும் பயின்று கொண்டிருக்கிறார். இவருடைய நிகழ்வுகள் நம்முடைய இந்த வரவேற்புக்கு, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் நம்முடைய தொழிற்சங்க தலைவர் அவர்கள் கண்களை இமை காப்பது போல் எப்படி காத்து கொண்டிருக்கிறார், அதுபோல் ஒவ்வொரு பணியாளர் மீதும் அக்கறை கொண்டு அரண் போல் காத்தும் அவர்களுக்கு ஏற்படும் சிறு கஷ்டம் இருந்தாலும் அதை போக்கக்கூடிய நிவர்த்தி செய்யக்கூடியவர் நம்முடைய தொழிற்சங்க தலைவர். குழந்தை அழுதால்தான் தெரியும் தாய்க்கு என்னவென்று தெரியும். நம்முடைய பணியாளர்கள் அழாகமையே அவருக்கு தெரியும் என்ன செய்யணும் என்று பணியாளர்களுக்கு செய்யக்கூடியவர் நமது தொழிற்சங்க தலைவர். அந்த அளவுக்கு நமக்கு எல்லாம் வரப்பிரசாதம் மாதிரி பெற்றுக் கொண்டிருக்கிறார். அலைகள் இல்லாமல் கடல் இல்லை, நட்சத்திரங்கள் இல்லாது வானம் இல்லை, இடி இல்லாது மழை இல்லை. ஐயா ஜிஎம்கே சார், நீங்கள் இல்லாத தொழிற்சங்கம் இல்லை. வணக்கம். பல வேலைகள் இருந்தாலும் நமது பணியாளர்களின் திரு நீலவனின் பணிவிடை பாராட்டு விழா முக்கியம் என கருதி அதற்கு நேரம் கொடுத்து இங்கு வந்திருந்து நமக்கு ஐயா All India Port and Dock Workers Federation பொதுச் செயலாளரும் நமது மெட்ராஸ் போர்ட்டர்ஸ் எம்ப்ளாயிஸ் யூனியனின் நிரந்தர பொதுச் செயலாளரும் ஐயா திரு கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அனைவரின் சார்பாக வரவேற்கிறேன்.
சார் சரியான நேரத்தில் தான் சார் வந்திருக்கீங்க. உங்களுடைய பாயிண்ட் வரும்போது சார் கரெக்டாக வருது சார். துறைமுக வளர்ச்சி என்றாலும் பணியாளர்களின் பதவி உயர்வு என்றாலும் பல நேரம் காத்திருந்து டிபிசியை இரவு பகல் என்று பாராமல் தன்னுடைய துறைமுக வளர்ச்சிக்காகவும் நம்முடைய பணியாளரின் வளர்ச்சிக்காகவும் துறைமுக செயலாளர் உதவியுடன் முழு மனதுடன் ஈடுபட்டு பதவி ஓய்வு ஆணை பிறப்புக்கும் வரை இவர் ஓய மாட்டார். நம்முடைய பல அலுவல்கள் இருந்தாலும் இந்த பணிவிடை பாராட்டு விழாவிற்கு முக்கியம் என கருதி கடந்த மூன்று நாட்கள் ஓயாமல் எந்த ஒரு நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இன்று நம்முடைய நீலவண்ணன் அவர்களின் நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் நம்முடைய சீனியர் டிடிஎம் திரு செந்தில்குமார் அவர்களை உங்களது பலத்த கரகோஷத்துடன் வருக வருக என இந்த விழாக்குழுவின் சார்பாக வரவேற்கிறேன். நமது துறைமுகத்தில் குறிப்பாக எந்த ஒரு நிகழ்ச்சிகள் என்றாலும் அது பணிவிடை பாராட்டு விழா என்றாலும் இவரின் பங்கு உண்டு. அவரின் வழிகாட்டுதலோடு நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். தமிழின் தமிழின் மீது மூச்சு, தமிழே எங்கள் பேச்சு, மிகுந்த ஈடுபாடும் பாசமும் கொண்டவர். சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கத்தின் காலச்சுவடுகள் என்றும் நிலைத்து நிற்க ஆவணம் படுத்தும் வகையில் பல தமிழ்ச்சங்க நிகழ்ச்சிகளை திறம்பட வழிநடத்தி கொண்டிருப்பவர். பல அலுவல்கள் இருந்தாலும் இந்த பணிவிடை பாராட்டு விழா முக்கியம் என கருதி இங்கு வருகை புரிந்திருக்கும் நமது சென்னை துறைமுக தமிழ்ச்சங்க தலைவரும் முதுநிலை நிர்வாக அதிகாரியும் திரு க நடராஜன் ஐயா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். சென்னை துறைமுகத்தில் அனைத்து துறைகளும் உண்டு. அதில் ஒரு துறை என்று பார்க்கும்போது நம்முடைய துறையில் கீழ் இயங்கும் பாதுகாப்பு துறை. நம்முடைய பாதுகாப்பு துறை என்று சொல்லும்போது போக்குவரத்து துறையில் நம்முடைய பணிபுரியும் அனைத்து பணியாளர்களிடத்திலும் பாதுகாப்பு பணிபுரிவது எப்படி, விபத்தில்லா சமூகத்தை உருவாக்குவது எப்படி என்று அனைத்து நிகழ்ச்சிகளும் திறம்பட வழிநடத்தி கொண்டிருப்பவர். அப்படி இந்நாள் பாதுகாப்பு பாதுகாப்புக்காக நம்முடைய பாதுகாப்பு அதிகாரியாக விளங்கும் நம்முடைய Thiru Muthusamy S S sorry Muthusamy ஐயா அவர்களையும் இந்த விழாக்குழுவின் சார்பாக உங்களுடைய பலத்த கரகோஷத்துடன் வரவேற்கிறேன். அதே போன்று முன்னாள் பாதுகாப்பு அதிகாரியாக விளங்கும் ஐயா அவர்களையும் திரு வரவேற்க என இந்த விழாக்குழுவின் சார்பாக வரவேற்கிறேன். எந்த நிகழ்ச்சி என்றாலும் தன்னுடைய பணியாளர்கள் நிகழ்ச்சி ஒரு முக்கியம் என கருதி அவர்களுடைய பணிவிட பாராட்டு விழாக்கு கலந்து கொண்டு அவருடைய திறமைகளையும் அவருடைய வாழ்த்துக்களையும் கூற வருபவர் நம்முடைய போக்குவரத்து துறை உதவி மேலாளர் ஐயா திரு ஏடிஎம் குணசேகரன் சார் அவர்களையும் இந்த விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
சிறகுகள் இல்லாத பறவையும் இல்லை, உறவுகள் இல்லாத வாழ்க்கையும் இல்லை என்பார்கள். அந்த வகையில் உறவு என்பது எவ்வளவு முக்கியம். அதுபோல இந்த இனிய பணிவிடை பாராட்டு விழாவிற்கு வருகை புரிந்திருக்கும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களான அவருடைய தாயார் திருமதி சகுந்தலா தாயார் அம்மாவையும் மற்றும் அவருடைய மனைவி செண்பகவல்லி அவர்களையும் அவருடைய மகன் அருண் பிரகாஷ் பி எம்பிஏ மற்றும் அவர்களுடைய மகள் ரோகிதா அவர்களையும் மற்றும் அவர்களை சார்ந்த உறவினர்கள் அனைவரையும் வருக வருக என இந்த விழா குழுவின் சார்பாக வரவேற்கிறேன். பார்வையாளர்கள் என்று கூறும்போது எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள். அந்த நிகழ்ச்சியை வெற்றி பெற முக்கிய காரணம் என்று சொல்ல நீங்கள் தான். நமது நண்பர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற நண்பர்கள் இந்த விழா இனிய விழாவினை கண்டுகளிக்க வந்திருக்கும் திரு நீலவனின் நண்பர்கள், துறை சார்ந்த நண்பர்கள் மற்றும் அத மற்ற துறையை சார்ந்த நண்பர்கள் மற்றும் ஓய்வு பெற்ற நண்பர்கள் அனைவரையும் வருக வருக என இந்த விழா குழுவின் சார்பாக வரவேற்கிறேன். எந்த ஒரு நிகழ்ச்சி என்றாலும் அதில் தொகுப்புரை என்பது மிகவும் மிகவும் அவசியம். அந்த வகையில் நமது போக்குவரத்து துறையில் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும், திறம்பட நகர்த்தி கொண்டிருக்கும் நமது நண்பர் கு காளிதாஸ் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றியுரை நகிலவிருக்கும் நண்ப நண்பர்களையும் வருக வருக என வரவேற்று இந்த வாய்ப்பு வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க பாரத நாடு, வாழ்க தமிழ்நாடு, வாழ்க சென்னை துறைமுகம், வாழ்க சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கம், வாழ்க தமிழ். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புது ஏடிஎம் அபிலேஷ் வந்திருக்கார். அவரையும் வருக வருக வரவேற்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியை காண வந்திருக்கும் நமது புதிய ஏடிஎம் திரு அபிலாஷ் அவர்களையும் கொஞ்சம் உங்கள் அனைவருக்கும் அறிமுகப்படுத்துகிறேன். புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள நம்முடைய போக்குவரத்து மேலாளர் ஏடிஎம் அவர்களையும் இந்த விழாவிற்கு வருக வருக என அனைத்து குழுவினர் சார்பாக வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சந்திர.